கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். பிறந்த கொஞ்ச நேரத்திலேயே ஆட்டுக்குட்டி எழுந்து துள்ளி ஓட ஆரம்பிக்குது. பிறந்த சில நிமிடத்திலேயே பறவைங்க தங்களுடைய உணவை எடுத்துக்கொள்ளக்கூடிய விதத்தை அறிந்து கொள்ளுது. மிருகங்களும் பறவைங்களும் சுயாதீனமா எதையும் செய்யக்கூடியதை மிக சீக்கிரத்துல கற்றுக்கொள்ளுது. ஆனா மனுஷன் மட்டும்தான் செய்ய வேண்டிய காரியத்தை கற்றுக்கொள்றதுக்கு பல வருஷம் எடுத்துக்கிறான். ஒரு குழந்தை பெற்றோர்களுடைய அரவணைப்புல பாதுகாப்புல பராமரிக்கப்பட்டு போதிக்கப்பட்டு வளர்க்கப்படணும். எல்லா காரியங்களும் திரும்ப திரும்ப சொல்லி கொடுக்கப்படணும், பழக்கப்படுத்தப்படணும். இல்லைன்னா எதையும் சரியா செய்யறதுக்கு அறியாமலேயே வளர்ந்து வரும். நம்மளுடைய குழந்தைங்களுக்குன்னு அவங்க பிறந்ததுல இருந்தே ஒரு நோக்கத்தை வச்சு அவங்கள அதுக்கு நேராக நடத்தி அவங்கள பள்ளியில சேர்த்து படிக்க வச்சு அந்த இலக்கை அடைய வைக்க பிரயாசப்படுறோம். ஆனா முடிவுல நாம சாதிக்கிறது ஒண்ணுமே இல்லை, எல்லாம் மாயேன்னு கடைசியில தான் தெரியுது. எதுக்காக தான் இந்த உலகத்துக்கு வந்தோம், எதுக்காக இங்க இருந்தோம், எதுக்காக போறோன்றதை தெரியாமலேயே பலருடைய வாழ்க்கை இருக்குது. உண்மையா நாம யாரு, நம்ம எதுக்காக இந்த உலகத்துல படைக்கப்பட்டோன்றதை அறிந்தவங்க ரொம்பவே குறைவு. இந்த நிஜத்தை அறியாம உலகத்துல பல மனுஷங்க வாழ்ந்து மறிச்சும் போயிருக்கிறாங்க. ஆமாங்க, இதே போலதான் இன்னைக்கு பல கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. இவங்க சரியான விதத்திலையும் சரியான இடத்துலையும் வளராம தாங்க யாரு, தங்களுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்னன்னு தெரியாமலேயே இருக்கிறாங்க. நம்ம யாருன்றதை சரியா அறிந்து கொள்றதுக்கு வேதம் நமக்கு வெளிச்சமா இருக்குது. அதனால இன்னைக்கு கொஞ்சம் நேரம் எடுத்து சிந்திச்சு கற்றுக்கொள்ளலாம். நிறை மாத கர்ப்பமா இருந்த ஒரு பெண் சிங்கத்து மேல வேடன் ஒருவன் எய்த அம்பு ஆழமா பாஞ்சிருச்சு. சிங்கம் அவனுடைய பார்வையை விட்டு ரொம்ப தூரம் ஓடி போய் ஒரு மரத்தடியில போய் விழுந்துச்சு. கடைசி மூச்சு விடுற தருவாயில ஒரு ஆண் குட்டியை ஈன்றெடுத்துட்டு உயிரை விட்டுச்சு. புதுசா உலக பார்க்கக்கூடிய சிங்கக்குட்டிக்கு ஒண்ணுமே புரியல. கதறிக்கிட்டே அதோடைய அம்மாவோட உடல் மேல முட்டி மோதிக்கிட்டு இருந்துச்சு. கல் மனதையும் கரைய செய்யக்கூடிய இந்த காட்சி காட்டாடுகள் கூட்டத்து கண்ணுல பட்டுச்சு. மனம் இறங்கி அதுங்க அந்த குட்டியை அதுங்களோட சேர்த்துக்கிட்டு பால் புகட்டுச்சுங்க. சிங்கக்குட்டி ஆடுகளுடைய அரவணைப்புல வளர்ந்துச்சு. அதுவும் ஆடுங்களை போலவே புல் மேயவும் அதுங்களை போலவே கத்தவும் பழகுச்சு. சிங்கக்குட்டி கொஞ்சம் வளர்ந்து பெருசாச்சு. தான் ஒரு ஆடுதான்னு முழுசா நம்ப ஆரம்பிச்சிருச்சு. காட்டாட்டு கூட்டத்துல அதுவும் ஒரு ஆட்டை போலவே வாழ்ந்து வந்துச்சு. ஒரு நாள் சிங்கமும் ஆடுங்களும் புல் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறப்போ வேற ஒரு சிங்கம் வந்துச்சு. அதோடைய பார்வையில புல் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த சிங்கம் பட்டுருச்சு. சிங்கத்தை பார்த்ததும் ஆட்டுக்கூட்டமும் அதுல வளர்ந்த சிங்கமும் தலை தெறிக்க ஓடி போச்சுங்க.
புதுசா வந்த சிங்கத்துக்கு ஓடக்கூடிய சிங்கத்தை பார்த்ததும் ஒரே வியப்பா இருந்துச்சு. ஓட்டமா ஓடி போய் ஆடோட வளர்க்கப்பட்ட சிங்கத்தை பிடிச்சிருச்சு. பிடிப்பட்ட சிங்கம் அழுது கெஞ்சிச்சு, என்னை ஒன்றும் பண்ணிடாத சிங்கமே, நான் ஒரு பாவப்பட்ட ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொன்னுச்சு. புதுசா வந்த சிங்கம் சிரிச்சிச்சு. முட்டாளே, நீ ஆடு இல்லை, நீயும் சிங்கம்தான், என்னை போல கர்ஜனை செய் அப்படின்னு சொல்லி சொன்னுச்சு. ஆட்டு சிங்கம் நம்பவே இல்லை, மே மேன்னு தான் கத்துச்சு. பொறுமை இழந்து போன சிங்கம் ஆட்டு சிங்கத்தை இழுத்துக்கிட்டு போய் ஒரு குளத்துக்கு போச்சு. தண்ணியில உன் முகத்தை பாரு, என்ன மாதிரியே இருக்குதா அப்படின்னு கேட்டுச்சு. ஆட்டு சிங்கம் சொன்னுச்சு, அட ஆமா, நான் சிங்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன அடுத்த நிமிஷமே அதுகிட்ட இருந்து காடே அதிரும்படியான கர்ஜனை வெளிப்பட்டுச்சு. கம்பீரமா காட்டுக்குள்ள புகுந்து மறைஞ்சிச்சு. பிரியமானவர்களே, நம்ம தேவனுடைய பிள்ளைங்கன்ற ஆசீர்வாதத்துக்கு உரியவங்களா பாக்கியம் பெற்றோம். நாம யாரு, எதுக்காக நாம படைக்கப்பட்டோம், நம்மளுடைய அழைப்பின் நோக்கம் என்னன்றதை தெளிவா அறியாம உலகத்துல மற்ற மனுஷங்களை போலவே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு தங்களுக்கு கொடுக்கப்பட்ட மகிமையை மறந்து போனவங்களா வாழ்றது எத்தனை பரிதாபத்துக்குரியதா இருக்குது. பலருடைய வாழ்க்கையை கவனிச்சு பார்த்தா அவங்க மீட்டெடுக்கப்பட்டவங்க, பிரித்தெடுக்கப்பட்டவங்கன்றதை அறியாமலே இருக்கிறாங்க. உலகத்தை, மாம்சத்தை, பாவத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமை கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனா நாம அவருடைய அழைப்பை பெற்றிருந்தோம் பரலோக ராஜ்யத்தின் புத்திரர்களா வாழணுன்றதை மறந்து கண் சொருகி போன குருடரா இருந்துகிட்டு இருக்கிறோம். தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதுமன்றி இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இவைகள் இல்லாதவன் எவனோ அவன் முன் செய்த பாவங்களற தான் சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து கண் சொருகி போன குருடனா இருக்கிறான்னு ரெண்டு பேதுரு ஒன்று மூணு நாலு ஒன்பது வசனங்கள்ல நம்ம வாசிக்கிறோமே. நாம தேவனுடைய சாயலா வாழ அழைக்கப்பட்டவங்க. நம்மால எல்லா பாவத்தையும் ஜெயிக்க முடியுன்றதை தெரிஞ்சு இன்னைக்கே பாவத்திலிருந்து விலகி பரிசுத்தமா வாழ்றதுக்கு எழும்புவோம். பூலோகத்தார்களை போல வாழாம பரலோகத்தாரை போல வாழ்வோம். தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமீன்.